பாக்கியா சரி புகழந்தி அப்புறமா மேலே ஏறு இன்னொன்று சொல்லிட்டு நான் விடுறேன். இருங்க சிவா. முதல்ல 2500 பேசுங்க. ஒரு வருஷம் கழிச்சு ரேட் ஏற்றி.
ஸோ நம்ம கான்டாக்ட் பண்ணுற நெக்ஸ்ட் டோர்னமெண்ட் ஆலங்குடி டோர்னமெண்ட் பார்ப்போம். நேம் டீட்டெயிலாம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அண்ணே நேம் ஒரு ஒரு ஆளாக சொல்லிடுங்க. சொல்லுங்கண்ணா.
குமார் சொல்லு.
குமார், சசிகுமார், சிவபாலன்,
குழந்தை வேறு
அண்ணன், நடராஜன்.
ஓகேண்ணா. So first of all match எதுக்காக வைக்கிறீங்க அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க. ஒரு ஆள் முன்னாடி வந்துருங்க.
முன்னாடி வரவா?
ஆ
ரைட்டு. இந்த போட்டியானது வந்து இந்த பள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆலங்குடியில் பணிபுரிந்த ஓய்வு பெற்று மறைந்த உடற்கல்வி ஆசிரியர் நினைவாக இந்த போட்டி 3 வருஷமாக நடத்துகிறோம். முதல் வருஷம் நடத்தும் போது இந்த போட்டியை மிக சிறப்பாக நடத்தணும்னு பிளான் பண்ணி செஞ்சோம். அதில் வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், வெளியிலேருந்து வர விளையாட்டு வீரர்களுக்கு மதிய உணவு வழங்கலாம்னு ஒரு ஐடியா பண்ணி சொல்லியிருந்தோம். அதை வந்து இந்த 3வது வருஷம் பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணா.
அது 3வது வருஷமாக மிக சிறப்பாக இந்த போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மைதானத்தை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா இது பல்வேறு மாநில அளவு போட்டிகள் நடைபெற்ற மைதானம். அதனால் இந்த போட்டியை இந்த மைதானத்தில் நடத்தணும்னு சொல்லி, அதுவும் இந்த ஸ்கூலில் வேலை பார்த்து ஓய்வு பெற்று மறைந்த ஆசிரியர்கள் நினைவாக நடத்துறதுனால இந்த போட்டியை இங்கே தான் நடத்தணும்னு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மிக தலை சிறந்த போட்டிகளை வந்து இந்த போட்டி நடந்துகிட்டு இருக்கு. அணிகள் வந்து வெளியிலேருந்து நிறைய அணிகள் வந்துகிட்டு இருக்கு. ஆமாம், இங்கே பணிபுரிந்து ஓய்ந்த உடற்கல்வி ஆசிரியர் திரு KV Subbaiah, அடுத்து ஏ சுப்பிரமணியன் உடற்கல்வி ஆசிரியர், அடுத்து வந்து மாயாண்டின்னு சொல்லிட்டு ஒரு உடற்கல்வி இயக்குனர், இவங்கெல்லாம் எங்களை வந்து இந்த மைதானத்தில் விளையாட வச்சு எங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு உருவாக்கணவங்க இவங்கெல்லாம். இவங்க நினைவாக தான் இதை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து நிறையா டீம் வந்துச்சு. இந்த வருஷம் நாங்கள் டீம் நிறையா இல்லாமல் மேட்சை நல்லா நடத்தணுங்கிறதுக்காண்டி, ஓவர் அதிகமாக கொடுக்கணுங்கிறதுக்காண்டி டீமை குறைச்சிக்கிட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
குறைச்சிக்கிட்டு இந்த மைதானத்தை சிறப்பாக செட் பண்ணிட்டு நல்லா தேர்ந்தெடுக்கப்பட்ட அணிகளை வச்சு இன்னைக்கு போட்டி நடத்திட்டு இருக்கோம். இந்த போட்டி இப்போ வந்து குவார்ட்ரு முடிஞ்சு செமி வந்துருச்சு. அடுத்து வந்து ஃபைனல் இன்னைக்கு முடிஞ்சிடும்.
ஓகேண்ணா.
இன்னைக்கு ஃபைனல் நடக்கும்போது சீஃப் கெஸ்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
இந்த இதுக்காண்டி வந்து இந்த போட்டி நடத்துறதுக்கு எங்களுக்கு நிறைய பேர் நிதி உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மிக சிறப்பாக 3 நாட்களாக நடைபெறுகிறது இந்த போட்டி. ஏன்னா 3 நாட்கள் எதுக்கு நிர்ணயம் பண்ணோம்னா, அதிகமான ஓவர் கொடுத்து பிளேயர்ஸை ஆட வச்சு அந்த போட்டியை நாங்கள் பார்க்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த ஓவரை அதிகப்படுத்தியிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் வந்திருக்க போட்டியாளர்கள் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தராங்க. இந்த போட்டி இன்னும் சிறப்பாக நடத்துறதுக்கு எங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைப்பு தரணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி ப்ரைஸை பற்றி சொல்லிடுங்க. ஃபஸ்ட்.
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து 25,000 முதல் ப்ரைஸு.
ஓகேண்ணா.
அடுத்து வந்து 20, அடுத்து 15, 10, 8, 10. சிறப்பு பரிசு 10,000 ரூபா கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
காரணம் என்னன்னு கேட்டால் எந்த பிளேயர்ஸும் வந்து விளையாண்டுட்டு ப்ரைஸ் இல்லாமல் போகக்கூடாது. எங்களோட நோக்கமே அதுதான்.
கண்டிப்பாக.
அதனால நிறைய ஷீல்டு வச்சிருக்கோம். Best bowler, best batsman, best fielder எல்லாருக்குமே வந்து ஷீல்டு கொடுக்குறோம், அமௌண்ட்டு கொடுக்குறோம்.
கண்டிப்பாண்ணா.
ஆமாம், கலந்து கொண்ட அணிக்குமே வந்து சிறப்பு பரிசும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி யாருமே வந்து ப்ரைஸ் இல்லாமல் போகக்கூடாதுங்க காரணத்துக்காண்டி அதிகமான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம்.
34 டீமுக்கு 24
24 டீம் என்ட்ரி ஆயிருக்கு.
4 பிரைஸ் தான். நாங்கள் 5 பிரைஸாக
24 ப்ரைஸு, நாங்கள் 5 ப்ரைஸ் கொடுத்துருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
இப்போ 5 ப்ரைஸு ப்ளஸ்ஸு அது இல்லாமல் சீல்டு, எல்லாருக்கும் சீல்டு கொடுத்துருக்கோம்.
ம்.
அதனால் இந்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷமும் இந்த போட்டி நடக்கும், மிக சிறப்பாக நடக்கும். அதனால் வெளியில் இருக்கக்கூடிய அணிகள், சிறந்த அணிகள் எங்கள்கிட்ட வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிறோம்னு கேட்டுக்கிட்டு இந்த நேரத்தில் அந்த ஓய்வு பெற்று நினைவில் வாழும் அந்த உடற்கல்வி ஆசிரியர்கள் சார்பாக எங்களது திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் இந்த போட்டியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்க 3 ஆண்டா திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் உறுப்பினர்கள் திரு நடராஜ், சசிகுமார், கருணாநிதி, அடுத்து முத்துமணி, பாலமுருகன், சிவபாலன், ஒரு 12 பேர் இருக்காங்க அந்த குழுவில். அந்த ராமகிருஷ்ணன், இந்த 12 பேருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சோம். ஏன்னா இந்த போட்டி நடக்க ஆரம்பிக்கும் போது செந்தில், சுப செந்தில் கவுன்சிலர், மகராட்சி கவுன்சிலர்.
செந்தில் செந்தில் செந்தில்
ஏன்னா நாங்கள் போட்டி நடத்தணும்னு சொன்னோன்னே எங்களுக்கு அனைத்து 40வது கவுன்சிலர் போட்டி நடத்தணும்னு சொன்னோன்னே எங்களுக்கு அதுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுக்கக்கூடியவர் அவர்.
40வது புதுக்கோட்டை மாநகர
அதனால அவர் வந்துகிட்டு இருக்காரு, அவருக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த போட்டி வந்து இன்னும் சிறப்பாக நாங்கள் நடத்துறதுக்கான ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
அதுக்கு அனைத்து இந்த கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொள்கிற விளையாட்டு வீரர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ டேட்டை பற்றி சொல்லிடுங்க. 3 நாள் நடக்குதுன்னு, அது எந்தெந்த நாள்?
ஆமாம், 26, 27, 28 இந்த 3 நாட்களாக அந்த போட்டி நடந்துகிட்டு இருக்கு.
ஓகேண்ணா,
அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக ஃபைனல்ஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வைக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஏன்னு கேட்டால் அப்போ தான் விளையாட்டு வீரர்களுக்கும் ஃப்ரீயாக இருப்பாங்க, பார்க்கக்கூடிய ரசிகர்கள் கூட்டமும் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ரசிகர்கள் நிறையா வந்துருவாங்க. ஏன்னா இந்த கிரவுண்டை பொறுத்தளவில் எந்த போட்டி நடந்தாலும் ரசிகர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும், நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்போட இப்போ இந்த ஃபைனல் போட்டி நடக்க போகுது. அதனால் அந்த ஃபைனல் போட்டியை மிக தெளிவாக படம் பிடித்து காட்டக்கூடிய யூடியூப் சேனலுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் ஆடுகளம் யூடியூப் சேனலுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.
ஓகேண்ணா. ஸோ இதே மாதிரி எல்லா டீம் பிளேயர்ஸும் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
இவர்
எல்லா டீம் பிளேயர்ஸுமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதாவது முன்னாடிலாம் கிரிக்கெட் வந்து ஒரு ரூல்ஸு ஒரு ஃபார்ம் இல்லாமல் நடக்கும். ஆனால் இப்போ இந்த கிரவுண்டில் பார்த்துருப்பீங்க, யாருமே கையில் கட்டி இருக்க மாட்டாங்க, எல்லாமே லோயர் டிஷர்ட்டோட தான் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ப்ராப்பர் பிச்சை பார்த்துருப்பீங்க, ப்ராப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
அதே மாதிரி கிரவுண்டுமே ஒரு ப்ராப்பரான வியூவில் தான் இருக்கும்.
ஆ
அதனால் இந்த போட்டி வந்து எல்லா வீரர்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசிட்டே இருங்க.
நிறையா புதுசு புதுசாக வீரர்கள் வந்திருக்காங்க. இந்த எங்களோட சீஃப் கெஸ்ட் ஒருத்தர் வந்துட்டார், அண்ணன் ஒன்றியம். ஆமாம், இந்த சீஃப் கெஸ்ட் வந்துட்டாங்க. அதனால் அவங்கள வச்சுட்டு இந்த போட்டியை இப்போ துவங்கிடுவோம்.
கண்டிப்பாண்ணா.
வீரர்களை பொறுத்தளவில் புதுசாக வந்து நிறைய அணி வந்திருக்கு, நல்லா விளாட்றாங்க, நல்லா கோஆர்டினேஷனாக விளாட்றாங்க, டீம் ஒர்க் இருக்குது, நல்லா ஸ்பிரிட்டோட விளாட்றாங்க.
ஆமாண்ணா.
சின்ன சின்ன இளைஞர்களாக இருக்காங்க. உண்மையில பாராட்டக்கூடிய விஷயம். இதே மாதிரி நகர்களில் போணுச்சுன்னா இந்த மாதிரி போட்டிகள் வந்து இன்னும் நாங்கள் நடத்துறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
ஆமாம், எங்களுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய ஒன்றியம் அண்ணன் பழனிசாமி அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் யூடியூப் ஆடுகளத்தில் சொல்லிடுங்க.
ஆமாண்ணா.
ஆமாம்,
அது மாதிரி அண்ணன் வந்து ஸ்டேட்டு ஹாக்கி இங்கே பிடி இருக்கார்.
ஓகேண்ணா. சரிண்ணா.
சிறந்த பிளேயர் இவங்கெல்லாம் கிரிக்கெட் விளாண்டவங்க. அவங்க வந்து இப்போ முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா இதை நாங்கள் ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கோம், இப்படி தான் நடத்தணும், இப்படி தான் பண்ணணும்னு.
ஸோ ஓகேண்ணா, இதே மாதிரி கண்டிப்பாண்ணா.
எல்லாரும் நடத்துவாங்க, ஆனால் அப்படி செய்ய மாட்டாங்க. எங்களுக்கு என்னென்னு கேட்டால் வர்ற பிளேயர்ஸுக்கு எந்த இடையூறும் இருக்கக்கூடாது, பிளேயர்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் விளையாடணும். அதே மாதிரி யாரும் சும்மா போகக்கூடாது, எல்லாரும் ப்ரைஸோட போகணும்.
கண்டிப்பாண்ணா.
இதுதான் எங்களோட இது. அதுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணன் வந்திருக்காங்க, இவங்க சுப செந்தில்குமார் அவர் எல்லாருமே வந்து ஃபுல் சப்போர்ட். நாங்கள் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்குறாங்க.
கண்டிப்பாண்ணா.
அதனால தான் நாங்கள் நடத்த முடியுது, இல்லைன்னா நடத்த முடியாது. அதனால இந்த நேரத்தில் அவங்களுக்கும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யங்ஸ்டர்ஸ்க்குலாம் என்ன சொல்ல வரீங்க?
எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, எங்கிட்ட வந்து யங்ஸ்டர் வந்து ஸ்போர்ட்ஸில் நிறைய கலந்துக்கணும். காரணம் என்னன்னு கேட்டால், ஸ்போர்ட்ஸுக்கு வந்துட்டா வேறு எந்த ஆக்டிவிட்டீஸுக்குமே டைவெர்ட் ஆகாது மைண்டு.
கண்டிப்பாண்ணா.
இந்த ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறதுனால நிறையா கோஆர்டினேஷன், அதாவது என்னென்னு கேட்டால் நல்ல ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க.
நிறைய தப்பான விஷயங்களுக்கு போக மாட்டாங்க.
அதாவது வேறு எந்த ஒரு ஒழுங்கின செயலுக்கு போக மாட்டாங்க.
கண்டிப்பாண்ணா.
ஸ்போர்ட்ஸுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா காலையில் கிரவுண்டுக்கு போகணும், சாயந்தரம் கிரவுண்டுக்கு போகணும், விளையாடணும், உடம்பை கரெக்டாக வச்சுக்குவாங்க. அந்த உடம்பு ஃபிட்னஸ்க்காண்டியாவது அவங்க பழக்க வழக்கத்தெல்லாம் மாற்றிக்குவாங்க.
கண்டிப்பாண்ணா.
அதனால இளைஞர்கள் வந்து இந்த ஸ்போர்ட்ஸுக்குள்ளே வரணும். படிப்பு அடுத்தபட்சம்.
விளையாட்டுனால நண்பர்களும் அதிகமாக.
ஆமாம், அதே மாதிரி இங்கே வந்து எங்களுக்கு எங்கள் இந்த கிரவுண்டை பொறுத்தளவில் நிறைய விளையாட்டு, இங்கே இருக்கிற எல்லாருமே விளையாட்டு வீரர்கள் தான். அண்ணன் முத கொண்டு விளையாட்டு வீரர் தான், யாருமே வந்து விளையாடாத ஆளுங்க இல்லை.
அண்ணே வாலிபால் பிளேயர்
ஏன்னா எல்லாருமே ஒரு சிறந்த விளையாட்டு வீரருங்கிறதுனால தான் அந்த கிரவுண்டுக்குள்ளே ஆர்வமாக வர்றாங்க.
சூப்பர்ண்ணா. ஆமாண்ணா.
அதே மாதிரி நாங்களும் இப்போ இருக்கிற இளைஞர்களும் இதே மாதிரி ஆர்வமாக எல்லாரும் வரணும், உள்ள விளையாட்டுக்கு வரணும். வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா விளையாண்டவங்களே விளையாண்டுட்டு இருந்தால் நல்லா இருக்காது.
கண்டிப்பாக.
புதுசாக பிளேயர்ஸ் உள்ள உருவாகி வரணுங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் போட்டியை நடத்துகிறோம். அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக அந்த போட்டியை நடத்துகிறோம். புதுசாக அணிகள் வந்து நிறைய கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டு நீங்கள் கேட்குறத நாங்கள் செஞ்சு தரோம்.
ஸோ கண்டிப்பாக அதே மாதிரி இந்த ஆலங்குடி மக்கள் உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க, அதை பற்றி கொஞ்சம்.
ஆலங்குடியை பொறுத்தளவில் ஸ்போர்ட்ஸ் நடந்துச்சுன்னா ஆலங்குடி மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த கிரவுண்ட், அது இந்த கிரவுண்டை பார்த்தீங்கன்னா, இந்த கிரவுண்டு வியூக்காண்டியே பார்த்தீங்கன்னா இது லீவுங்கிறதுனால இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ரோடு பூரா பிளாக் ஆயிரும், யாருமே வர முடியாது.
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆலங்குடியை பொறுத்தளவு ஸ்போர்ட்ஸுக்கு வந்து எந்த இடையூறுமே இல்லை.
சூப்பர்ண்ணா.
ஆமாம்,
ஸோ அதே மாதிரி ப்ரைஸை தவிர ஸ்பெஷல் ப்ரைஸும் நிறைய வச்சுருக்கீங்க, அதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க மற்றவங்களாம்?
நல்லா நாங்கள் சொன்ன உடனே ஒவ்வொருத்தரும் நான் தரேன், நான் ப்ரைஸ் கொடுக்குறேன், எதுக்கு கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்காம எல்லாமே கொடுக்குறாங்க.
சசி சசி
பிளேயர்ஸை இவங்க, அதாவது நாங்கள் என்ன பிளேயர்ஸை என்கரேஜ் பண்ணணும். இங்கே வந்து ஒன்ஸ் விளாண்டு போயிட்டா அடுத்த வாட்டி அந்த பிளேயர் மறுபடியும் இங்கே வரணும், இங்கே விளையாட வரணும்னு ஆசைப்படணும்.
கண்டிப்பாக.
நாங்கள் அதை தான் எய்ம் பண்ணி இப்போ அந்த போட்டியை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆமாண்ணா. சூப்பர்ண்ணா. ஸோ இதே மாதிரி நம்மளோட டீம் மேட்ச்லாம் நடக்குது இங்கே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டீம்ஸ்லாம் வர டீம்ஸ்லாம் எப்படி ப்ளே பண்ணுறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நல்லாவே பண்ணுறாங்க. இப்போ புதுசாக அந்த சுதந்திரபுரம்னு ஒரு டீம் வந்திருக்காங்க. அது மாதிரி நிறைய புது டீம் வந்திருக்காங்க. நல்ல அனுபவம் வாய்ந்த டீம் இருக்குது, புதுசாக வந்திருக்காங்க. நல்ல டீம் ஸ்பிரிட்டோட விளையாடக்கூடிய டீம்லாம் வந்திருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. சின்ன சின்ன பசங்க நிறையா நல்லா விளையாடுறாங்க, ஸ்பிரிட்டாக நல்லா ஸ்பீடாக ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதே மாதிரி விளையாண்டாங்கன்னா எங்களுக்கு என்னன்னு கேட்டால் கிரிக்கெட்டை வந்து ஒரு ஃப்ரேமுக்குள்ளே அழகாக ஃப்ரேம் பண்ணி நடத்தணும், கண்ணா பின்னான்னு நடத்தக்கூடாது.
ஓகேண்ணா. ஆ. ஸோ நீங்கள் வந்து நிறையா மேட்ச்க்கு போயிருப்பீங்க, வெளியில் ஸ்டேட்டுக்கு அதர் ஸ்டேட்டுக்குலாம் போயிருப்பீங்க.
டைமிங் கரெக்டாக டைமிங்க்கு
அங்கே உள்ள சேஞ்சஸ்லாம் இங்கே கொஞ்சம் கொண்டு வந்தால் இந்த மேட்ச்லாம் பார்க்க நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எது தோணுது உங்களுக்கு?
கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மெயினாக வந்து டைமிங்.
ஆ.
நான் எங்களை பொறுத்தளவில் நாங்கள் மேட்ச் நடத்தும் போது ஒரு ஷெட்யூல்
டைமிங்
கண்டிப்பாண்ணா.
போடுவோம், டைமிங் போடுவோம்,
பஞ்சுவாலிட்டி
பங்க்சுவாலிட்டி ரொம்பவே முக்கியமானது.
ஏன்னா ரவுண்டு போடுவோம். ரெண்டு டைமிங்கையும் அந்த ரவுண்டையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி வர்ற எல்லாருமே ஷூ போட்டு லோயர் டிஷர்ட்டோட ப்ராப்பராக வந்தாங்கன்னா கிரவுண்டில் பார்க்கும்போதே ஒரு அழகாக இருக்கும்.
proper time.
கிரவுண்டையும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், பிளேயர்ஸையும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், ஒரு கோஆர்டினேஷனாக தெரியும் பார்க்கறதுக்கு.
கண்டிப்பாண்ணா.
அதை நாங்கள்
கண்டிப்பாக.
ஒழுங்கினம்
எதிர்பார்க்குறோம்.
ஆமாண்ணா.
வேணும்ல அவங்க.
ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு வெறும் செப்பலோட அது இல்லாமல் நான் வெளியில நிறையா பேர் இருக்கேன்.
அது மாதிரி வந்தாங்கன்னா ஷார்ட்ஸ் போட்டு கைலி கட்டிக்கிட்டு
அங்கெல்லாம் இதுதான் மெயின். முதல்ல ப்ராப்பர் யூனிஃபார்ம் இருந்தால் தான் பிளேயர் உள்ள இறங்கலாம், இல்லைன்னா இறங்க விட மாட்டாங்க. அதை நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணோம்னா வருங்காலத்தில் நல்லா இருக்கும், இன்னும் நல்லா டெவலப் ஆகும்.
சூப்பர்ண்ணா.
சப்போர்ட் பண்ணுறாங்க. இவர் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் பெரிய ஆஃபீஸராக இருக்கார், மிஸ்டர் குழந்தைவேலன்னு.
கண்டிப்பாக.
அவங்க இது மாதிரி இருந்தால் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வர்றோம்னா ப்ராப்பராக ஷூ, டிஷர்ட்டு அந்த ப்ராப்பராக வந்தோம்னா நம்ம ஒழுங்கினம் தான் நமக்கு முக்கியம். அந்த கிரிக்கெட்டில் எல்லா ஸ்போர்ட்ஸ்லையுமே அது மாதிரி ஒழுங்கினமாக இருந்தோம்னா அவங்களால முடிஞ்சதை நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க.
சூப்பர். ஆமாண்ணா.
சப்போர்ட் பண்ணி நம்ம மேலே மேலே போகலாம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது நல்ல டிசிப்ளினோட எல்லாரும் வந்துட்டாங்கன்னா மேட்ச் வந்து இது மட்டும் இல்லை. நாங்கள் இப்போ என்னென்னு கேட்டால் ஸ்டிச் பாலில் இந்த கிரவுண்டில் மேட்ச் நடத்திட்டு இருந்தோம்.
வருஷம் வருஷம் நடத்தணும்.
வருஷம் வருஷம் ஒரு 5 நாள் நடக்கும், 5-6 நாள் நடக்கும் மேட்ச்சு.
அப்போல்லாம்
சூப்பர்ண்ணா.
ப்ராப்பர் ஸ்டிச் பால் தான். மகாராஜ் பேக்கரி ஒயிட் டிஷர்ட்டு ஒயிட் lower with கேப்போட compulsory வரணும், உள்ள ஃபுல் கிட்டோடையும் வரணும்.
ஒயிட்ஸ் தான், எல்லாமே ஒயிட்ஸ் தான்.
அப்படி தான் நடத்திட்டு இருந்தோம்.
ஓகேண்ணா.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது குறைஞ்சிருச்சு. குறைஞ்சிருச்சுன்னா என்ன காரணம்னு கேட்டால் இந்த கிரிக்கெட்டில் வந்து இந்த கிட்டு தான் பிரச்சனை. ஹெல்மெட்டு, பேடு எல்லாமே கம்பல்சரி வச்சு இறங்கணும்.
கண்டிப்பாக அதுதான்.
அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறதுனால இப்போ இந்த டென்னிஸ் பாலுக்கு மாறி இருக்கோம். மறுபடியும் அது மாதிரி நடத்தலாம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணணும், எல்லா பிளேயரும் சப்போர்ட் பண்ணணும்.
வருங்காலங்களில் நடத்திடுவோம்.
என்னன்னு கேட்டால் ஃபுல் கிட்டோட வந்துட்டா நாங்கள் நடத்துறதுக்கு தயாராக இருக்கோம். இந்த போட்டியை அப்படியே ஸ்டிச் பாலில் நடத்திடுவோம். அது எங்களுக்கு வந்து மாநில இருக்கு,
கண்டிப்பாண்ணா. ஸோ உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, இந்த மாதிரி டென்னிஸ் பால் பிளேயர்ஸை வந்து சுவிட்ச் பாலாக மாற்றணும்னு.
நடத்தணும். ஒரு 15 வருஷம் நடத்தணும்.
மாற்றணும், அதை நடத்தணும்.
ஆ
அதுக்கு எனக்கு என்னென்னு கேட்டால் பிளேயர் சப்போர்ட் பண்ணணும், ஃபுல் கிட்டோட வரணும்.
கண்டிப்பாண்ணா. ஒரு பிளேயரோட சப்போர்ட் ரொம்பவே முக்கியமானது.
வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம்.
கண்டிப்பாண்ணா.
ஆமாம், அடுத்து வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இல்லாமல் ஸ்டேட் லெவலில் கொண்டுட்டு போவோம். இந்த போட்டியை நகர்த்துவோம், அடுத்த நகருக்கு கொண்டு
கண்டிப்பாக.
மாவட்ட லெவலில் விளாண்ட முத்துப்பாண்டி இந்த கிரவுண்டில் விளாண்டுருக்காரு.
போவோம். ஆமாம், முத்துப்பாண்டியெல்லாம் இங்கே தான் விளாண்டு ஃபஸ்ட்டு மேட்ச் இங்கே தான் விளாண்டாப்புல.
காஸ்மாஸ் டீம் விளாண்டாரு. நாங்கள் வந்து அப்போல்லாம் 10,000 ரூபா கூட இல்லை, 5,000 தான் மேட்ச்சு.
வெறும் 5000 ரூபா தான் ப்ரைஸு.
ஆமாண்ணா.
பேக்கரி மாதிரி தான் கொடுப்பாங்க.
7 நாள் நடக்கும் போட்டி வந்து 7 நாள் நடக்கும். ப்ராப்பர் பிச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா 50 over கணக்கு.
50 over first division நடத்தும்.
ஆமாம், இதில் மெயின் என்னென்னு கேட்டால் அறந்தாங்கிலேருந்து ஏசிசின்னு ஒரு அனுபவங்க,
ஆமாம் ஆமாம்.
காஸ்மாஸ், நிஜாமு
புதுக்கோட்டை நிஜாம் டீமு, இதெல்லாம் இங்கே விளாண்டு அதுலேருந்து செலெக்ஷன் ஆகி தமிழ்நாடு டீமுக்கு போனவங்களாம் இருக்காங்க.
கண்டிப்பாண்ணா.
நிறையா பேர் இருக்காங்க.
தமிழ்நாடு டீமுக்கு இப்போவும் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு முக்கியமான மைதானம். அதனால் வருங்காலத்தில் இதை அடுத்த நகர்வுக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லா பிளேயர்ஸும் சப்போர்ட் பண்ணணும். இந்த நேரத்தில் அதை தான் கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பாண்ணா. ஸோ உங்களை மாதிரியே ஒரு பிளேயரு எல்லா டீம்லேயும் இருந்தால் எல்லாரோட யங்ஸ்டர்ஸ் வாழ்க்கையும் முன்னேறும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஸோ எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து நம்மளையும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டோர்னமெண்ட்டாக நல்லா பண்ணி கொடுக்கும்.
ரைட்டு, நன்றி.
எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்து சிறப்பிக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மேற்கொன்றிய செயலாளர், வடக்கொன்றிய செயலாளர் போற்றுதலுக்கு மரியாதைக்குரிய அண்ணன் பழனிசாமி அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். புதுக்கோட்டை மாமன்ற 40வது வார்டு உறுப்பினர் அருமை சகோதரர் சுப செந்தில்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுடைய இனிய நண்பர் இளைஞர் அணி இளம்பெண்கள் பாசறை இணைச் செயலாளர் முனைவர் பிரேம் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பிளாக் லிம் சார்பாக மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். தற்பொழுது
அணி வீரர்கள் அனைவரும் மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சேக்கு வர சொல்லு சேக்கு. இப்போ லைனாக.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நடைபெறுகின்ற இந்த போட்டியை துவங்கி வைப்பதற்காக வருகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு ஒன்றியம் மதிப்புக்குரிய பழனிசாமி அண்ணன் அவர்களையும், புதுக்கோட்டை மாமன்றத்தினுடைய 40வது வார்டு கவுன்சிலர் திரு சுப செந்தில்குமார் அவர்களையும், இளம்பெண்கள் பாசனனுடைய இணை செயலாளர் மதிப்புக்குரிய முனைவர் பிரேம் அவர்களையும் இந்த நேரத்திலே வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களது அன்பு சகோதரர் கண்ணன் அவர்களையும் ஆசிரியர் அருண் அவர்களையும் இந்த நேரத்திலே விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். மிக ஒரு சிறந்த இரண்டு அணிகள் ஆதனக்கோட்டை, சுதந்திரபுரம். சுதந்திரபுரம் வந்து 2 நாளாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு திறமையான அணி. உண்மையில நாங்கள் 2 நாளாக அவங்களோட ஆட்டத்தை பார்க்குறோம். நல்ல ஒரு சுறுசுறுப்பு, ஒரு இளைஞர் பட்டாளம். ஆதனக்கோட்டை இப்போ தான் நாங்கள் பார்க்க போகிறோம், உங்களோட ஆட்டத்தை பார்க்க போகிறோம். நல்லா சிறப்பாக ஆடுங்க. 7 ஓவர் கொடுத்துருக்கோம். நீங்கள் விளையாட்டு உங்கள் விளையாட்டை பார்க்குறதுக்காண்டி 7 ஓவர் கொடுத்துருக்கோம். மற்ற ஓவர்னா 2 ஓவர் நடத்துவாங்க, 1 ஓவர். நாங்கள் அதனால தான் 7 ஓவர் கொடுத்துருக்கோம். நீங்கள் நல்லா சிறப்பாக சுறுசுறுப்பாக விளையாடுங்க. ஆடுறது பார்க்குற மாதிரி இருக்கும். சரியா? இப்போ வந்திருக்க சிறப்பு விருந்தினர்லாம் என்னென்னு கேட்டால், அதாவது விளையாட்டு வீரர்களை விளையாட வச்சு பார்க்கணும். அவர் சுப செந்தில் வந்து ஃபைவ்ஸ் ஃபுட்பால் வந்து ஒரு 3 வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க புதுக்கோட்டையில். சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. ஆமாம், ஃபைவ்ஸ் ஃபுட்பால் வந்து இதுவரை புதுக்கோட்டைக்குலாம் இப்போல்லாம் நடத்த முடியல. அவர் சிறப்பாக 3 வருஷம் நடத்தி முடிச்சிட்டாங்க. அருமையான ஒரு மேட்ச், பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அது மாதிரி நாங்களும் இந்த விளையாட்டு போட்டியை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்கணும் தான் இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போ அறிமுக நிகழ்ச்சி, வீரர்களுடைய அறிமுக நிகழ்ச்சி, சிறப்பு விருந்தினர்களை வீரர்களை அறிமுகம் செய்வார் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறிமுகப்படுத்திங்க பேர் சுதந்திரபுரம். போங்க பிரேம, அருணா போங்க. உங்களை தான் நிறைய எதிர்பார்க்குறாங்க. வாங்கண்ணே. ஆதரவு தேனிப்பட்டி போய் அண்ணே, உங்க ஏதாவது ஐடியா கொடுத்துருக்கீங்க இருக்கீங்களா? அவ்வளோதான். தம்பி சொன்ன மாதிரி அடிச்சு பாரு. கோச்சிங் கேப்டன் யார் கேட்கறது? ஆதரவு
இல்ல சும்மா அவங்க கேக்குறாங்க.
ஆதரவோட கேட்குறேன்னு சொல்லிட்டாங்க. போடுங்க போடுங்க. அவங்க சுதந்திரபுரம் ஒத்துக்கிட்டாங்க. சொல்லுங்க. ஹெட் பேட்ஸ்மேன் பை ஆதனக்கோட்டை. சொல்லுங்க.
சரி ஓகே, நல்லா போடுங்க தலைவரே.
ஓடுறா தம்பி, ஓடுறா தம்பி.
ம், அண்ணா நேராக போடு. என்னங்க அது?
எங்களது அழைப்பினை ஏற்று
அடினே அடினே அடினே. ஆ, பேட்னே பேட்னே பேட்னே.
இங்கே வருகை தந்த அண்ணன் சுதாகர் அவர்களை.
வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் அவர்களுக்கு நம்மளுடைய உடற்கல்வி ஆசிரியர் அருமை சகோதரர் குழந்தைவேல் அவர்கள் பொன்னாடை பொருத்தி சிறப்பு செய்கிறார்கள்.
மாநகர 40வது வார்டு மாநகர உறுப்பினர் அன்பு சகோதரர் சுப செந்தில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது.
ஸோ இணைய டேவோட சீஃப் கெஸ்ட்டு கருப்பையா சார் அவங்க வந்திருக்காங்க.
இந்த காலிறுதி போட்டியை துவங்கி வைப்பதற்காக வருகை தந்திருக்கும் அண்ணன் மாவட்ட இளைஞர் இளம் பெண்கள் மற்றும் பாசறை அண்ணன் கருப்பையன் அவர்களை ஒரு ஒத்துழைப்பு தான் எப்பவுமே எங்களுக்கும் வளர்த்துறாவுடையும் சரி இங்கேயும் சரி அண்ணன் தான். போல அண்ணனோட ஆதரவோட தான் இப்போ மேட்சே நடக்குது.
எங்கு நடத்துவதென்றாலும் அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நமது பாசறை பொறுப்பை ஏற்று மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணனுடைய புதல்வர் இந்த கிரிக்கெட் போட்டியில் அண்டர் 19 இப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்காப்புல.
போட்டோவா?
அதே மாதிரி இவருடைய அன்பு சகோதரர் நேஷ்னல்ஸில் ஷூட்டிங்கில் கன் ஷூட்டிங்கில் இப்போ நேஷ்னல்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஸ்போர்ட்ஸுக்காண்டி நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க. அதனால் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு எங்களது திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக பொன்னாடை மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. அவர்களை இந்த பொன்னாடையை போர்த்தி நினைவு பரிசினை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நடைபெற்றிருக்கிறது. அந்த போட்டிகளுக்கு எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து பல போட்டிகளை இரண்டு அணி வீரர்களும் அறிமுக நிகழ்ச்சி நடைபெறுகிறது. வடகாடு விளையாட்டு போட்டியானாலும் அந்த போட்டிகளில் அருமை, மிக சிறப்பான ஒரு தொடக்கம் உருவாக்கிய பழமை வாய்ந்த மைதானம். இந்த மைதானத்திலே இந்த போட்டியை துவங்கி வைத்து இந்த மைதானத்தில்
One more second round match இங்கே வடகாடு வர்சஸ் சூரன் விடுதி ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஓனி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ராம். 4 ஓவர் ஃபார்மெட்டு, சேஞ்சஸ் இல்லை ஓவர்ஸில்.
அந்த வாசல் இருக்க வண்டி எடுங்க ப்ரோ, அந்த வாசல் இருக்க வண்டி எடுத்து
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் சுபாஷ் இருக்கார். First over first one well bowl, டிபான்ஸ் mind set.
மாணிக்கம் வண்டி எடுங்க.
First பால் தட்டி விட்டு குயிக்கராக ஒரு சிங்கிள்.
அதை
சுபாஷோட செகண்ட் ஒன் ஸ்டெம்பை தட்டி தூக்கிடுச்சு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சுங்க.
சூப்பர் டெலிவரி, லோ கேப்டன் நல்லா போட்டிருக்காரு இங்கே சுபாஷ். சபாஸ்ன்னு சொல்கிற மாதிரி விக்கெட்.
ஒரு பவுலருக்கு இதுதான்
நீ பேட்ஸ்மேனா எங்கள் அஜய். பாலோட next one very close stump. இன்னும் கொஞ்சம் கீழே வந்திருந்தா பேட்ஸ்மேன் ஆட்டம் வந்து நடக்க வேண்டியதாக இருந்திருக்கும்.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு. வடகாடு அணியினர் தங்களது
பாலோட ஃபோர்த் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக சிங்கிள் ஓடிடுறாங்கன்னு பார்த்தா ஃபீல்டை வந்து ஸ்டாப் பண்ணி போட்டார்.
மீண்டும் ஆஃப் திசையில்
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர், தெளிவான இடத்துல Again well bowled.
மீண்டும் ஒரு சிறப்பான பந்து வீச்சு.
Next one slower full toss, magical delivery அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், விக்கெட்டாக மாற்றிட்டாங்க இங்கே.
மீண்டும் ஃபுல் டாஸ் முறையில் விக்கெட் வீச்சு.
முதல் ஓவரை 2 ரன்னுக்கு விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே சுபாஷ். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு இங்கே பாலாஜி அப்படின்னு நினைக்கிறேன் பவுலர் நேம். அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, அற்புதமான ஒரு பவுலிங்,
சிங்கிள். செகண்ட் ஒன் விட்டு தட்டுன்னு தெளிவாக தட்டிட்டு ஓடி இருக்காரு, ஒரு சிங்கிள்.
அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் Vincent sir அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
Next one chance for long ஆஃபில் தெரிச்சு போயிருக்கு, சிக்ஸு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ்,
சார் வாங்க சார், கொஞ்சம் வாங்க, விழா மேடைக்கு வாங்க. நடுவர்
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, திருமண பக்கம் வந்து போடவும் அவரும் வந்த பக்கமாக ஆட்டு போயிருக்காரு. ஒன்று ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே த்ரோங்க, கொஞ்சம் தான், இல்லைன்னா செம்ப தட்டி இருக்கும்.
எக்ஸலண்ட் ஒர்க். ரெண்டு தரப்புல
நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டரை மாற்றி இந்த முறையை வச்சுட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக இல்லைங்க.
நல்ல ஒரு கம்பேக் பாலாஜி, சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பேக்கப் ஃபீல்டர் வரவும் அது சிங்கிளோட ஸ்டாப் ஆயிரும். Last one what and deliver, நல்ல கம்பேக் சூப்பராக போட்டிருக்காரு.
Excellent yorker,
ஸ்டார்ட்டோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
very well bowl. பத்தாது, கொஞ்சம் பாசிட்டிவா ஆனா கொஞ்சம் டஃப் கொடுக்கலாம்.
2 ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் சுபாஷ் வந்திருக்காரு. First one low full toss கேப்பில் போயிருக்கு. இதுக்கு முன்னாடி ஆக்டிவாக த்ரோ பாஸ் அடித்த ஃபீல்டர் இந்த முறையும் நெருப்புமாய் அடிச்சிருக்காருங்க.
நல்ல ஒரு தடுப்பு,
பிடிச்சி அடித்தாங்க. சான்ஸ் ஃபார் not out கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பில் தட்டிடுச்சுங்க. இன்சைட் எட்ஜில் விக்கெட்டிங்க.
அற்புதமான ஒரு பவுலிங்.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் பாரத் காலில் தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சு, அற்புதமா
செலவு பண்ணிட்டாங்க சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு back arm slower, chance for wide. Next one தெளிவாக கட்டு, ஆனால் ஒரு கிராண்டர் ஒன்றா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ்,
அண்ணே குத்தி அடிச்சா இல்ல டைரக்ட் அடிச்சா?
நெக்ஸ்ட் ஒன் பேட்டா நிக்கு நல்லா டேக்கன் பாஸாக ரியாக்ட் பண்ணி கீப்பர் கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்டா? விக்கெட்.
விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் வினோத் வந்திருக்காரு. விட்டு தட்டு தெளிவாக ஆட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிள். இதோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓட்டங்கள்.
3 ஓவருக்கு 3 விக்கெட் இழந்து 18 ரன் அடிச்சிருக்காங்க.
ஓட்டையை துவக்கி வைப்பதற்காக
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ரகுபதி வந்திருக்காரு. ரகு உடச்சு போட்ட பால், சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா?
சிறப்பான முறையில் மிட் விக்கெட் திசையில் அடிக்கப்பட்ட அந்த பந்து 4 ரன்கள்.
எஸ், போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
வினோத் அவர்கள் தான் சந்தித்த முதல்
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் சூப்பராக ஆடினாருங்க.
மீண்டும் ஒரு சிறந்த அடி,
ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த கட்டடத்துக்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரில.
அற்புதமான ஒரு ஃபீல்டிங்,
ட்ராப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கமாக வந்து எடுத்திருக்காரு. 2 ரன்.
2 ரன்கள்.
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு தட்டிட்டு ஓடி இருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒயிட் போன பால் ஒரு வைடு.
அகல
நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டு பவுலர் கைக்கு போயிருக்கு.
மீண்டும் ஒரு சிறந்த ஒரு பந்து வீச்சு, wicket.
விக்கெட்டுக்கு அடிச்சிடுறாங்களா? அடிச்சாருங்க, wicket. Next one Vino on strike. கேப்பில் ப்ளேஸ் பண்ணாங்க. கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்க்குறாங்களா?
மீண்டும் ஒரு சிறந்த ஒரு பேட்டிங்.
அங்கே ஃபீல்டர் இது வரைக்கும் அவர் அடித்த எந்த த்ரோவும் மிஸ்ஸே ஆகலைங்க. இந்த த்ரோவும் கரெக்டாக அடிச்சிருக்காரு.
ஒரு ரன்கள் ஒரு விக்கெட், சிறந்த ஒரு தடுப்பு.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
அண்ணா கொஞ்சம்
ஃபஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட்னு நினைக்கிறேன். நியூ பேட்ஸ்மேன் ஒரு யங்ஸ்டர் வந்திருக்காரு ஸ்ட்ரைக்குக்கு. அங்கே மிட் விக்கெட் சாரி பாயிண்டில் நல்ல கேட்சை பிடிச்சாருங்க.
மீண்டும் ஆஹா, சிறந்த ஒரு கேட்ச், நல்ல ஒரு பவுலிங், கொஞ்சம் ஃபைட் பண்ணி விளையாடணும்.
துரிதமாக செயல்பட்டு விக்கெட்டோட 28 டார்கெட். பார்க்கலாம் மேட்ச் என்ன எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது அருண், நான் ஸ்ட்ரைக்கில் பிரபா.
பார்ப்போம் சூரனுடையா வடகாடா ஒன்ஸா இல்லை மேட்ச் டஃபான்னு பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா எங்கள் சிப்பி யங்ஸ்டர். ஸோ முன்னாடி மேட்ச் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் செக் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
வெரி வெல் பவுல்,
ரெண்டு பேர் ஸ்பேஸ் கொடுப்பாங்க. ரெண்டு பேர் ஸ்பேஸ்ட்டு விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட்.
இங்கே ஃபர்ஸ்ட் பந்திலே விக்கெட்டு, ஆட்டம்லேருந்து வெளியில் ஹாலில் கருண் அப்படின்னு தான் சொல்லணும்.
முதல் பந்திலே தனது விக்கெட்டை இழந்துள்ளார்.
செகண்ட் ஓவர் படம் எங்கள் விஜயகுமார் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே ஆசாருங்க, கண்டிப்பாக தாண்டி போயிடும்.
ஆஹா, சிறப்பான ஒரு அடிங்க, சூப்பர் சூப்பர் ஷாட்.
சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு விக்னேஷ். ஃபாஸ்ட் பாலே ஆசாருங்க. செகண்ட் ஒன் ஆஸ்டாருங்க. மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் இதுவும் 6ஆ பவுண்டரியான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க.
மீண்டும் அடித்தார். 4
பவுண்டரி போயிருக்கு. போன பால் 6, இந்த பால் 4ன்னு விக்கி நல்லா ஆடி இருக்காரு. தேர்ட் ஒன் இந்த முறையும் மிட் விக்கெட்டில் செம்ம ஹைட்டு, சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க 6.
6. அதான் ஃபைட்டிங் பண்ணணும்.
மூணே பந்தில் 6 ரன்னு அப்படியே மேட்சை மாற்றிட்டாருன்னு சொல்லலாம் எங்கள் விக்கி.
ஃபைட்டிங் பண்ணாதான் கிரிக்கெட்ல வந்து அது.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் மிட் விக்கெட்டில் ஒரு மாதிரி சவுண்டை கொடுத்து அடித்தார்.
மீண்டும் அடித்தார்.
ஆனால் அங்கே ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பால் வரைக்கும் போனாங்க.
ஆஹா,
ஆனால் கேட்ச் ட்ராப் ஆயிடுச்சு. ஒரு சிங்கிள்.
ஒரு ரன்கள்.
நெக்ஸ்ட் ஒன் தர எடுத்துறையா செம்ம பாஸாக போயிருக்குன்னு சொல்லலாம்.
அதுதான், இதுதான் வந்து மேட்சோட சென்ஸ்.
ஒரு சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ்,
அந்த
லாஸ்ட் ஒன் ஒயிடுன்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட்டு.
விக்கெட்.
6-4ன்னு பறக்க விட்ட பேட்ஸ்மேனோட விக்கெட்டை ஸ்டெம்பை பறக்க விட்டு எடுத்திருக்கான்னு சொல்லலாம்.
சுதந்திரபுரம் அணியின் தலைவர் கமிட்டி கொஞ்சம் வேகமா வாங்க.
இங்கே ரிமைனிங் 4 தான் அடிக்கணும். இப்போ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கங்கிறத. இங்கே ஃபுல் டாஸ் செல்லமாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணார்.
மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
அங்கே பவுண்டரிக்கு வைப் பண்ண பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சிங்கிள்.
ஒரு ரன்கள்,
செகண்ட் ஒன் 3 அடிக்கணும். இந்த பால்லே மேட்சை முடிக்கிறாங்கன்னு பார்த்தா விட மாட்டேங்கிற மாதிரி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர்.
ஒரு ரன்கள்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தரையில் ஆடி இருக்காரு.
மீண்டும் ஒரு சிங்கிள்.
ஸோ இந்த சிங்கிளோட மேட்ச் அங்கே டைப் பண்ணுறாங்க.
எங்களது அழைப்பினை இளம்பெண்கள் பாசறை.
இந்த பால் 6 6 அடித்து இங்கே கெஸ்ட்டை வரவேற்கிறாங்கிற மாதிரி ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.